அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்துக்கான சில கேள்விகள் மை தமிழ் ஆசிரியரிடம். சார் வணக்கம். தற்போதைய சூழ்நிலையில பாமகவில் வந்து திரு ராமதாஸ் அவர்களுக்கும் திரு அன்புமணி அவர்களுக்கும் சில முரண்பாடான கருத்துக்கள் போகுது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
சார், இப்ப வந்து இது முதல்ல என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவங்களுடைய பிரச்சனை இது வந்து அப்பா புள்ளைக்கு உண்டான ஒரு பிரச்சனை. இது வந்து கட்சி அப்பாற்பட்டு அப்பாவுக்கும் பிள்ளைக்கு உண்டான பிரச்சனை. இதை வந்து அவங்களுடைய வீட்டு டைனிங் டேபிள்ல பேச வேண்டிய பிரச்சனைய இவங்க வந்து பிரஸ் மீட்ல பேசுனது மட்டும்தான் தவறு.
சார், இப்ப இன்னைக்கு கூட தைலாபுரத்துல திரு ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் தனித்தனியா வந்து ஆலோசனை கூட்டம் நடத்துறாங்க.
ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதாவது அதான் மறுபடியும் நான் தான் சொல்றேன், இது வந்து அவங்களுடைய டைனிங் டேபிள்ல உட்காந்து பேச வேண்டிய பிரச்சனையை பொதுவா பிரஸ் மீட்ல பேசுனது தான் தவறு. அப்போ புள்ள இருக்கிற பிரச்சனை வந்து இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, இது ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும் தான் எங்க பார்வையில் தெரியுது. இதுல பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப திரு ராமதாஸ் அவர்களுடைய மகள் வழி பேரன் தான் திரு முகுந்தன். அவருக்கு இளைஞரணி பொறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் ராமதாஸ் இது அன்புமணி வந்து அதை எதிர்க்கிறார். ஒரு பொதுக்குழு மீட்டிங்ல எதிர்க்கிறாரு. அப்ப அவங்களுக்குள்ளேயே ஒரு விதமான ஒரு கருத்து வேறுபாடு, முரண்பாடு வருது. அவரு திரு அன்புமணி வந்து மைக்கை இப்படி வீசின மாதிரி வைக்கிறாரு. இதெல்லாம் நடக்குது. அப்ப இருந்தே இது ஒரு விதமான சங்கடத்துல போயிட்டு இருக்கு. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, முகுந்தன் வந்து அந்த இளைஞரணி பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். குடும்பத்துக்குள்ளேயோ கட்சிக்குள்ளேயோ குழப்பம் வரக்கூடாது, எனக்கு இந்த இது வேண்டாம், அதனால நான் இதை ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ராஜினாமா பண்ணிட்டாரு. ஆனா அந்த பிரச்சனை தொடர்ந்து போயிட்டு இருக்கு. நேற்றைய தினம் வந்து திரு ராமதாஸ் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல பல்வேறு கேள்விகள் பதில் சொல்லியிருக்காரு. திரு அன்புமணி மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் வந்து இது இதே நிலைமை நீடிச்சது அப்படின்னா இது அடுத்த கட்டத்துக்கு போறதுல வந்து நிறைய பிரச்சனைகள் அந்த கட்சியில வந்துட்டு இருக்கும். இது அடுத்து இனி இன்னும் ஒரு ஆண்டே இருக்கிறது இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு, இது கட்சிக்குள்ள ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதா. இது அவங்களே உட்கார்ந்து பேசி சரி
இந்த குழப்பம் மக்கள் மத்தியில எந்த மாதிரியான அணுகுமுறையை தேடும்?
இல்ல
பாமகவுல வந்து அதிருப்தியை தானே சம்பாதிக்கும். அப்பா பிள்ளைக்குள்ள இவ்வளவு ஒரு பிரச்சனைகள்
சார், அதான் சொல்றேன். இப்போ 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 ஒரு மாசமா பாத்தீங்கன்னா மதிமுக கூட இந்த பிரச்சனை இருந்துச்சு. திரு துரை வைகோக்கும் வைகோக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. அதை பேசி சரி பண்ணிட்டாங்க அந்த கட்சி. அப்ப இது உட்கட்சி பிரச்சனை. உட்கட்சி பிரச்சனையை தாண்டி அப்பா மகன் இருவருக்கும் உள்ள பிரச்சனை. இதை அவங்களே தான் சுமூகமா தீர்த்தரணும். இதை தீர்க்காம இது தொடர்ந்து இதே நிலை போச்சு. இவங்க இவர் ஒரு பக்கம் மீட்டிங் நடத்துறாரு, அவர் ஒரு பக்கம் மீட்டிங் நடத்துறாரு, இவர் ஒரு ஆலோசனை கொண்டு போறாரு, அவர் ஒரு ஆலோசனை கொண்டு போறாரு. இது தொடர்ந்த பிரச்சனையிலே போகும்போது என்னன்னா அந்த கட்சிக்கு வந்து ரொம்ப கெட்ட பேரும் வரும். மக்கள் மத்தியில ஒரு விதமான குழப்பங்கள் நீடிக்கிறது கூட ஒரு விதமான வாய்ப்பு இருக்குன்னு தான் இதை நம்ம பார்க்க வேண்டும்.
இல்ல, இப்போ ஒரு அரை நூற்றாண்டு கடந்த ஒரு முதுபெரும் தலைவர், ஒரு அனுபவமிக்க தலைவர் தான் திரு ராமதாஸ் அவர்கள். அவர் வந்து ஒரு முதிர்ச்சி இல்லாம வந்து அந்த வார்த்தையை சொன்னாரா அப்படிங்கிறீங்களா?
இல்ல முதிர்ச்சி இல்லாம சொன்னாரு அப்படிங்கிறதுல அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல ஓப்பன் பல்வேறு பிரச்சனைகளை திரு அன்புமணி மேல வச்சிருக்காரு. அது அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். அது அவர் பேசியிருக்கிறது உண்மைதான். அது தப்பு ரைட்டுங்கிறத விட கிட்டத்தட்ட 43 ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பிச்சு அதை வளர்த்தி பல்வேறு போராட்டம், ஆர்ப்பாட்டம், அடிதுடி, இதுக்காக உயிர் தியாகம் பண்ணவங்க, சிறைக்கு சென்றவங்கன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுதான் அந்த கட்சியை கொண்டு வந்திருக்காரு. திரு அன்புமணி வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 20 ஆண்டு காலத்துக்குள்ளதான், ஒரு 15 ஆண்டு காலத்துக்குள்ளதான் அவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்து அவரை வந்து கட்சியில ஒரு முக்கியமான ஆளா பிரச்சாரத்துக்கெல்லாம் அனுப்பிச்சு பண்ணாரு. இப்ப கூட அவர் அன்புமணியுடைய மனைவி கூட திரு சௌமியா அவங்க கூட எலெக்ஷன்ல அவங்களுக்கு கூட சீட்டு கொடுத்து நிக்க வச்சு தேர்தலில்.
திரு ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க, நான் வந்து செஞ்ச தவறு அன்புமணி செய்யல, நான் தான் தவறு செஞ்சுட்டேன். ஒரு 35 வயசுல வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு மத்திய பதவி வாங்கி கொடுக்குற அளவுக்கு வந்து அவர் உயர்த்தினது தான் நான் செஞ்ச மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார்? சார் இப்போ வந்து உங்களுக்கு எனக்கு பிரச்சனை வந்துட்டா நீங்க ஒரு குற்றச்சாட்டை என் மேல வைப்பீங்க, நான் ஒரு குற்றச்சாட்டை உங்க மேல வைப்பேன். இது வழக்கமா நடக்கிறது சார். இது அப்பா பிள்ளைக்குன்னு மட்டும் இல்லை, இது கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கவங்க, உட்கட்சியில இருக்கவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் வந்துச்சுன்னா அந்த குழப்பம் வந்து நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, நான் ஒண்ணு சொல்லுவாங்க, பிடிக்காது. இது அவங்களா தீர்த்து கொள்ள வேண்டிய பிரச்சனை. இதை இனி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாம இந்த பிரச்சனையை முடிச்சு சால்வ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனமே தவிர, அதே நிமிஷம் இப்ப ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு தைலாபுரத்துல வந்து திரு ராமதாஸ் ஆலோசனை கூட்டம் நடத்திருக்காரு. சோழிங்கநல்லூர்ல வந்து திரு அன்புமணி ஆலோசனை கொடுத்தாரு. அப்ப ஆலோசனை கூட்டத்துல கூட என்ன சொல்லியிருக்காரு அன்புமணி, என்ன சொல்றாரு, மைக்ல எந்திரிச்சு கொள்கை கோட்பாட்டுல நம்ம கட்சி தான் தமிழ்நாட்டிலேயே முதல் இடம், இதை கட்சியை வளர்த்தி ரெடி பண்ணி இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததுக்கு மருத்துவர் ஐயா பட்ட கஷ்டம் அளவு இல்லைன்னு சொல்றாரு. ஐயா ஒரே நாள்ல வெவ்வேறு இடத்துல ஆலோசனை கூட்டம் நடக்குது. ஆலோசனை கூட்டம்னா ராமதாஸ் நடக்கிற வந்து ஆலோசனை கூட்டம் தான் ஆலோசனை கூட்டம் இல்ல, மூத்த நிர்வாகிகள் வந்து அவரை சந்திக்கிறாங்க. திரு ராமதாஸ் அவர்களை சந்திச்சு என்ன பண்ணலாம், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம், கட்சிக்குள்ள குழப்பங்கள் ஏற்படுது, கோஷ்டி பிரிவுகள் மாதிரி வருது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு, அன்புமணி என்ன பண்றாரு, அடுத்து வரப்போற பொது தேர்தலை எப்படி சந்திக்கிறது, புதிய உறுப்பினர் எப்படி சேர்க்கறது, நிர்வாகிகளை எப்படி போடுறது அப்படிங்கிற மாதிரி.
இப்போ சார், இப்போ ஒத்த கருத்தோட வந்து பயணிச்சா தானே வந்து அது நல்லா இருக்கும், ஒரு ஆரோக்கியமான ஒரு கட்சியை வழிநடத்துற மாதிரி இருக்கும்.
சார் இது நிறைய
அப்பா ஒரு நிலைப்பாடும் புள்ள ஒரு நிலைப்பாடும் எடுத்தாக்கா இது வந்து மக்கள் மத்தியிலேயோ கட்சிக்கு நிர்வாகிகள்கிட்டயே ஒரு அதிருப்தி தன்மை தானே ஏற்படுத்தும்.
இல்ல சரி, நீ கேட்கறது சரிதான். ஆனா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இது நீடிக்காது. இந்த கட்சியை பொறுத்த அளவுக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த அளவுக்கு இது நீடிச்சு கொண்டு போறதுங்கிறது சிரமம். இதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துல ஒரு 2-3 குற்றச்சாட்டுகள் இவர் அவரை வைக்கிறாரு, அவர் இவர் வைக்கிறாரு, அப்பா மகன் சொல்றாரு, மகன் அப்பா சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தாலும் கடைசியில இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து தான் அந்த எலெக்ஷனை சந்திக்க மாதிரி இருக்கும். கட்சியை உடைக்கிறதுக்கு விட மாட்டாங்க. ஏன்னா ராமதாஸ் கஷ்டப்பட்டிருக்காரு.
அப்போ இப்ப சமீப நிகழ்வு வந்து அப்புறம் எதை எதை முன்னிட்டு இருக்குங்கிறீங்க? அப்போ இது நீடிக்காதுன்னா அப்பா ஒரு புள்ள, அப்பா ஒரு பக்கமும் புள்ள ஒரு பக்கமும் வந்து இது எப்படி பயணிக்கிறாங்க?
சார் இது குடும்பத்துல உள்ள ஒரு பிரச்சனை சார்.
இல்ல குடும்பத்து பிரச்சனை குடும்பத்துல பேசிட்டா அது வந்து அது யாரும் கேட்க போறது இல்லை.
அதாவது
பொது வழியில பேசும்போது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்த்தும் போது வந்து அது ஒரு பொது விமர்சனத்துக்கு வருது இல்லைங்களா?
இல்ல அதான் இல்ல, அதான் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். இவங்க டைனிங் டேபிள் உட்கார்ந்து பேச வேண்டிய பேச்சை வந்து பிரஸ் மீட்ல பேசுனது மட்டும்தான் தவறு. எல்லா கட்சியிலும் இந்த பிரச்சனை இருக்கு. இப்ப மதிமுக நடந்துச்சு, அதிமுக நடந்துச்சு, ஏன் ஒரு காலகட்டத்துல திமுக கூட நடந்திருக்கு. வைகோ வெளியே வரும்போது கூட இந்த பிரச்சனை நடந்திருக்குது. அப்போ திரு அழகிரி இருக்கும்போது வந்திருக்குது. ஆனா இதை டைனிங்ல உட்காராம பிரஸ் மீட்ல பேசுனது மட்டும்தான் தவறே தவிர, இது இப்போ என்ன கேட்டீங்கன்னா, இது பிரச்சனைக்கு மூல காரணம் கேட்டீங்கன்னா, திரு ராமதாஸ் அவர்களுடைய பெண்வழி பேரன் தான் முகுந்தன். அவருக்கு இளைஞரணி பொறுப்பு கொடுக்கும்போது அது வந்து அவருக்கு அனுபவம் இல்லை, வயசு இல்லை, இப்ப இந்த காலகட்டத்துல வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், இப்ப அவனுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் அன்புமணி அதே மீட்டிங்ல அன்புமணி அதை தவிர்க்க பாக்குறாரு. தவிர்க்க பார்க்கும் போது அவர் என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் பார்க்கணும் நானு, இது நான் ஆரம்பிச்ச கட்சி, இங்க இதுல மீறி யாராவது பேசினாலும் எதிர்த்து பேசினாலும் இந்த கட்சியில இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார். அது கூட அப்ப கூட மைக்கு தூக்கி இப்படி கீழே போடுறாரு. கீழே போடும்போது அவ கூட சபா நாகரிகம் இல்லாமல் அன்புமணி நடந்து கொள்றாரு அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அன்புமணி மேல நேற்று வந்து ராமதாஸ் வச்சிருக்காரு. இது மறுக்க முடியாத உண்மைதான். ஆனா இது இது
இதுல தன் தாயையுமே வந்து பொருளை பாட்டிலால அடிச்சிருக்காருங்கிற மாதிரி எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
இல்ல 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 சார், அது வந்து நான் தான் சொல்றேன், குடும்பத்துக்குள்ள பேசும்போது இப்ப நம்ம சாப்பிடுறோம், சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு மனைவி குடும்பம் கோவம் வருது, டக்குன்னு தட்டை தள்ளி விடுறோம், ஒரு டம்ளர் தள்ளி விடுறோம், அந்த மாதிரியான ஒரு நிகழ்வா இருக்குமே தவிர இவர் குற்ற, அதாவது தன் தாயை வந்து பாட்டிலால தாக்குனாரு, நல்ல வேலையாக அவங்க அம்மா மேல படல, செவுத்துல பட்டுன்னு சொல்றாரு, அதை ஏத்துக்கலாம். அவர் சொல்றதை நம்ம கேட்டுக்கலாம் தவிர, இதே அவர் அன்புமணி என்ன சொல்றாரு, நான் அப்படியெல்லாம் சொல்ல, அப்படியெல்லாம் எந்த நிகழ்ச்சியும் நடக்கல, இதை நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருதுன்னு சொல்லிட்டு அவர்
அப்போ வந்து அப்பா பொய் சொல்றாருன்னு சொல்றாரா திரு அன்புமணி அவர்கள்?
அப்பா பொய் சொல்றாருன்னு இல்ல, குடும்பத்துக்குள்ள சில வாக்குவாத பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அதை வந்து மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி தான் இவருடைய ராமதாஸுடைய இது அன்புமணியோட வாக்குமூலம் இருக்குது.
இப்போ மிகைப்படுத்தி தான் சொல்றாரா?
இல்ல, மிகைப்படுத்தி சொல்றாருன்னு சொல்ல முடியாது.
அப்போ
மிகைப்படுத்தி சொல்றாருன்னு அவர் ஓப்பன் டாக்கா சொல்லல. அதாவது குடும்பத்துல பிரச்சனை, சாப்பிடும் போது வீட்டுக்குள்ள ஒரு சின்ன சின்ன மனசு கஷ்டம், வாக்குவாதம் தான் போயிட்டு இருந்துச்சு, அம்மாவை எதிர்த்து பேசுறதுதான். ஆனா வந்து இந்த அளவுக்கு அம்மாவை எதிர்த்து பேசுற அளவுக்கு பாட்டில் தூக்கி எறிகிற அளவுக்கும் நான் ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. ஆனா இவர் எரிஞ்சாரு, தன் தாயவே இது பண்ண பாக்குறாருன்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். அதாவது ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி, ஒரு பழம்பெரும் மருத்துவர், ஒரு அனுபவம் மிக்க ஒரு நபர். அவரு வந்து பையன் தான் பிள்ளைய வந்து அரசியலுக்கு கொண்டு வந்தது அவர் தான். அவரு தான் பொறுப்பு கொடுத்தாரு, அவர் தான் எலெக்ஷன் நிக்க வச்சாரு, எல்லாம் பண்ணிட்டு இப்ப அவர் மேல இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றதை வந்து இதை வீட்டுல உட்காந்து பேசிருக்கணும், தனிப்பட்ட முறையில பேசிருக்கணும் தவிர கூட்டத்திலேயோ கும்மல்லையோ, அதையும் பொதுவாக குறிப்பா பத்திரிகையாளர் சந்திப்புல பேசிக்கிறது மக்கள் மத்தியிலையும் சரி, அவர் கட்சிக்குள்ளேயும் சரி, முயற்சி என்மையை காட்டுதுன்னு சொல்ல முடியாதுங்க.
அவர் முதிர்ச்சி இன்மையை காட்டுதா? அப்போ
அவருக்கு ஒரு விதமான வெறுப்புகள் வந்திருக்கலாம். திரு அன்புமணி மேல வந்து திரு ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு விதமான வெறுப்பு வந்திருக்கலாம். அந்த வெறுப்பின் வெளிப்பாடுதான் இதை இப்படி எல்லாம் சொல்லணும், இப்படி எல்லாம் பண்ணணும் கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா? அது முழுமையா இவர் அடுத்த நபர் கிடையாது. அவர் ஒரே குடும்பத்தில் உள்ளவர். அடுத்த அவர் ராமதாஸ் அடுத்த கட்டத்துல இப்ப அன்புமணி தான் இருக்காரு. அன்புமணி தான் பிரச்சாரத்துக்கு பண்றாரு. அன்பு
சார், இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாஜக கூட கூட்டணி வச்சதே தனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இல்ல இல்ல அது தெரியாது,
இல்ல அது இப்போ ஒரு ஒரு பெரிய தலைவர் சொல்றது, ஒரு கட்சியோட தலைவர், ஒரு நிறுவனர், அவருக்கு தெரியாமலாம் அந்த மாதிரி ஒரு ஒரு செயல்பாடு வந்து திட்டமிட்டு வந்து திரு அன்புமணியும் திரு சௌமியா அன்புமணி செஞ்சிருப்பாங்களா?
இல்ல இல்ல அது வந்து அதை நானும் கேட்டேன். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாஜக கூட கூட்டணிங்கிறது எனக்கு தெரியல, இதுல அன்புமணியும் திரு சௌமியாவும் ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சிட்டு என்கிட்ட கெஞ்சினாங்க, பாரதிய ஜனதா கூட்டணி வைக்கணும். அப்படியா அன்னைக்கு அவங்களை எனக்கே தெரியாம கூட்டி வராம இருந்திருந்தா திடீர்னு பார்த்தா கதவை திறக்கிறேன், பாரதி மாதாக்கு ஜெய், பாரதி மாதாக்கு ஜெயன்னு கோசம் வந்து பார்த்தா அண்ணாமலை வர்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது தகவல் ஒன்று சொல்லியிருந்தாரு. ஆனா அவங்களோட நாங்க கூட்டணி வைக்கிறோம்னா அதிமுக கூட்டணி வச்சிருந்தோம்னா 2ல இருந்து 3 சீட்டு வந்திருக்கும், அதிமுகவுக்கும் 6ல இருந்து 7 சீட்டு கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அது வந்து இவர் வந்து நிறுவனர், ராமதாஸ் வந்து கட்சியோட நிறுவனர்.
சார், இப்போ திரு அன்புமணி அவர்களும் திரு சௌமியா அன்புமணி அவர்களும் சொன்னதுனாலதான் நான் கூட்டணி பாஜக கூட வச்சேன் அப்படிங்கிறாரு. ஒரு பாஜக ஒரு கூட்டணி, ஒரு மத்திய அரசோட கூட்டணி வைக்கும் போது ஒரு செயற்குழுவை கலந்து ஆலோசிச்சு, ஒரு பொதுக்குழுவை கலந்து ஆலோசிச்சு தானே அந்த நிகழ்ச்சியை பண்ணியிருக்கணும்.
இல்ல அப்ப வந்து உங்களுக்கு
இது எப்படி வந்து அப்போ இவங்களுக்குள்ளே வந்து முடிவெடுத்துக்கிறது தான் ஒரு ஜனநாயகமா, ஒரு கூட்டணி கட்சி, ஒரு கட்சியினுடைய நிலைப்பாடா?
இல்ல இல்ல அது கரெக்ட் தான். இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தைன்னா ஒரு கட்சியில இப்ப திமுக இருக்குதுங்க, அதுல கூட்டணி கட்சி பேச்சுவார்த்தை யார் பேசுவாங்க? திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் பேசுவாரு, இல்லைன்னா அடுத்த கட்டத்தில் இருக்கிற பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் பேசுவாரு. அதனால பொதுக்குழுவை கூட்டி கூட்டணி முடிவை வந்து பொதுக்குழுவுல எடுக்கிறது இல்லைங்க, அவங்க முக்கிய நிர்வாகிகள் தான் கலந்துருப்பாங்க. அதனால வந்து இவரு முறையா அப்பா கிட்ட சொல்லியிருப்பாரு, திரு ராமதாஸ் கிட்ட சொல்லியிருப்பாரு, சொல்லித்தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கணும். ஆனா அவருக்கு தெரியலங்கிறத சொல்றாரு. ஒருவேளை தெரியாம வர வச்சுட்டு ஏற்பாடு பண்ணிட்டு கூட திரு அன்புமணி பேசியிருக்கலாம். அது கூட்டணி இந்த கூட்டணியில வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப வந்து அடுத்த கட்சியோட அப்ப வந்து பிரச்சனை இல்லை சார். அப்பா அம்மாவுக்குள்ள வந்து எந்த ஒரு சண்டை இல்லை, சத்தம் இல்லை, கட்சிக்குள்ள எந்த குழப்பம் இல்லை, நல்லா போயிட்டு இருக்கிற கட்சி.
இப்போ முத நாள் வரைக்கும் சார், முத நாள் இரவு வரைக்கும் ஏடிஎம்கேட அலையன்ஸ் போற மாதிரி தான் பாமகவோட நிலைப்பாடு இருந்துச்சு. அடுத்த நாள் காலையிலே வந்து அந்த நிலைப்பாடு மாறிடுச்சு.
இல்ல இல்ல ஏன்
அப்போ திரு அன்புமணி அவருடைய கைதான் ஓங்கி இருக்கா பாமகவுல?
இல்ல இல்ல அன்புமணியோட கை ஓங்கியிருக்கான்னு கேட்டா கிட்டத்தட்ட இன்னைக்கு நிலவரத்துக்கு படி சொல்லணும்னாக்கா அன்புமணி கை வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொஞ்சம் ஓங்கி இருக்குன்னு சொல்றது உண்மைதான். அது எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கூட்டத்துல கிட்டத்தட்ட 11 மாவட்ட பொறுப்பாளர்கள், 6 மாவட்ட பொறுப்பாளர்களை சோழிங்கநல்லூர்ல வச்சு ஒரு ஆலோசனை கூட்டம் பண்ணியிருக்காரு. அடுத்த தேர்தலுக்கு என்ன பண்ண போறோம், சட்டமன்ற தேர்தலுக்கு உறுப்பினர் கார்டு இல்லாதவங்களுக்கு உறுப்பினர் கார்டு எப்படி கொடுக்க போறோம், புதிய உறுப்பினர்கள் எப்படி சேர்க்க.
சார், இது வந்து கட்சி நிறுவனரை வந்து அவமதிச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்துற மாதிரி தானே இருக்கு. அவர் வந்து கட்சி நான் தான், என்ன கட்சி என்னகிட்ட தான் இருக்குங்கிறது மாதிரி திரு ஐயா அன்பு ராமதாஸ் சொல்றாங்க.
இல்ல இல்லைங்க, இவருக்கு கட்சி பதவி கொடுத்து, திரு அன்புமணிக்கு கட்சி பதவி கொடுத்து அது இந்திய தேர்தல் கமிஷனால அங்கீகரிக்கப்பட்டு இந்திய தேர்தல் கமிஷன்ல அவர் இப்ப ஒண்ணும் இல்லைங்க, அவர் வந்து நான் தான் கட்சி, நான் நினைச்சா யாரும் இருக்க முடியாதுன்னு திரு ராமதாஸ் சொல்றாரு. திரு அன்புமணி இன்னைக்கு என்ன சொல்லிருக்காரு, நான் தான் கட்சியோட தலைவர், நான் தான் எல்லாமே முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. இது வந்து அவங்க
இப்ப கட்சி யார் கட்டுப்பாட்டுல தான் இருக்குங்க சார்?
சார் ரெண்டு பேர்த்து கட்சிப்பேர்லயுமே இருக்கு சார். இது வந்து ஒன்னும் நான் தான் கட்சியை வச்சுக்குவேன், நீ தான் கட்சியை வச்சுக்குவேன்னு இல்லை. இந்த கட்சியை உருவாக்குனவர் ராமதாஸ் அவர்கள், அரும்பாடுபட்டு உருவாக்குனார். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கட்சியை வளர்த்தி கொண்டு வந்திருக்காரு, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இவருக்கு பிறகு இந்த கட்சியை வழிநடத்துறது தன் மகனான அன்புமணி தான் அப்படின்னு அவர் சொல்லி பொறுப்பை கொடுத்து அவரை தேர்தலில் களத்துல காங்க வச்சு பிரச்சாரத்துக்கு அனுப்பிச்சு வச்சு எல்லாத்தையுமே பண்ணதும் அதே ராமதாஸ் தான் பண்ணாரே தவிர
அதே திரு ராமதாஸ் அவர்கள் அன்புமணிகிட்ட அதுக்குண்டான தகுதி இல்லைங்கிற மாதிரி தானே இன்னைக்கு வந்து பட்டவர்த்தமா பேசுறாரு.
சார் இன்னைக்கு சார் கரெக்ட் தான் சார்.
இப்ப இதுதானே இன்னைக்கு பேசும் பொருள் ஒரு விவாதமா இன்னைக்கு இருக்கு.
இல்ல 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 சார், இன்னைக்கு சண்டை சார். இப்ப இந்த ஒரு அலுவலகத்துக்குள்ள நீங்கள் நானும் எங்களை பேட்டி கேட்கறீங்க சார். நாளைக்கு உங்களுக்கு எனக்கு சண்டை வந்துருச்சுனாக்கா நான் உங்களை பத்தி குறை சொல்றது, நீங்க எங்களை பத்தி குறை சொல்றதுங்க மாதிரி ஒரு தாட்டு போயிடக்கூடாது இல்லைங்களா? அந்த தாட்டு தான் இது போய்கிட்டு
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா திட்டமிட்டு இது இந்த மாதிரி ஒரு சண்டையை வந்து திட்டமிட்டு ஒரு அரங்கேற்றுறது மாதிரி ஒரு மக்கள் கிட்ட வந்து ஒரு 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 சிம்பதியை கிரியேட் பண்ற மாதிரி தானே நீங்க சொல்றீங்க.
இல்ல. அந்த மக்கள் கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் குறைவுங்க. இது வந்து அவங்க குடும்பத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்ல கேட்டீங்க, இவங்க அது அவங்க குடும்பத்துல இருக்கிற சண்டை. அதாவது திரு ராமதாஸ் அவருடைய மகளுடைய குழந்தை தான் திரு முகுந்தன். தான் இருக்கும் போதே, தான் ஒரு கட்சியை பலப்படுத்தும் போதே தன்னுடைய மகனை எப்படி கொண்டு வந்தோமோ, தன்னுடைய மருமகளை எப்படி கொண்டு வந்தோமோ, அதே மாதிரி தன்னுடைய பேரனையும் இதுல கொண்டு வந்து கட்சியில வச்சு ஒரு முக்கிய பொறுப்பாளராக்கி அடுத்த கட்ட
இப்ப அப்படி பார்த்தா சார் அது வந்து ஒரு குடும்ப கட்சிங்கிற மாதிரி தானே இருக்கு. ஏற்கனவே ஒரு திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் மற்ற கட்சியை வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு, குடும்ப கட்சி அது வந்து ஒரு பொது கட்சி கிடையாது அப்படின்ட்டு. அதே மாதிரி இவர் சொன்னவர் தான், ஏற்கனவே அரசியலுக்கு உள்ள வரும்போது இவர் சொன்னவர் தான். திரு அன்புமணி அவர்களை உள்ள கொண்டு வந்தாங்க, திரு சௌமியா அவர்களை கொண்டு வந்தாங்க, இப்ப திரு முகுந்தன் அவர்களை உள்ள கொண்டு வர பாக்குறாங்க.
இல்ல அது கரெக்ட் தான். இப்ப வந்து அவரு திமுகவையோ மற்ற கட்சியோ குடும்ப கட்சியோ சொன்னா, இப்ப நான் இதை பகிரங்கமா சொல்றேங்க, பாட்டாளி மக்கள் கட்சி குடும்ப கட்சி தான், குடும்ப அரசியல் தான். ஆனா இதுல ஒரு வேறுபாடு ஒண்ணு இருக்கு, அதை பாத்துங்க. இப்ப திரு ஸ்டாலினை குடும்ப அரசியல் குடும்ப அரசியல் சொல்றோம். இப்ப வந்து ஸ்டாலின் வந்து கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் வந்து கட்சியில அடிப்படை உறுப்பினராக இருந்து, அதுக்கப்புறம் இளைஞர் செயலராகி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயராகி, அதுக்கப்புறம் எம்எல்ஏவாகி, அதுக்கப்புறம் துணை முதலமைச்சராகி, அதுக்கப்புறம் இப்ப வந்து கலைஞர் இல்லாத காலத்துல இவர் நின்று முதலமைச்சர் இருக்காரு. குடும்ப அரசியல் சொல்ல முடியாது. அதாவது அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு நபர் வந்திருக்காரு. அதே மாதிரிதான் இதுவுமே. இது வந்து இப்ப ராமதாஸ் ஆரம்பிச்ச கட்சிங்க, 42 வருஷம் பல்வேறு கட்டத்தை தாண்டி வந்து மகனை அறிமுகப்படுத்திருக்காரு. மகன் இப்ப கட்சியை வழி நடத்துறாரு. அப்ப வந்து இப்ப மகன் கிட்டத்தட்ட வந்து கட்சி ஆரம்பிச்சு 43 வருஷம்னா இப்ப அன்புமணி வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமா கட்சியில் இருக்காரு. 20 வருஷமா கட்சியில் இருக்கிறவர் வந்து குடும்ப அரசியல்னு சொல்லிக்க மாட்டாங்க.
இவர் கட்சிக்காக உழைச்சவர், கட்சியில அடிப்படை உறுப்பினர் இந்த வருஷத்துல கொடுத்திருக்கோம், இந்த வருஷத்துல இருந்து அவர் கட்சி செயல்படப்பட்டிருக்காரு, இது இளைஞரணி செயலாளர் இருக்காரு, இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துருக்காரு, இந்த போராட்டத்துல கலந்துருக்காரு, இந்த சிறை சென்றிருக்காரு, இத்தனை தேர்தலை கலந்துருக்காரு, இவ்வளவு பிரச்சாரங்கள் பண்ணிருக்காரு, இத்தனாயிரம் ஓட்டு வங்கி வாங்கியிருக்காரு, இத்தனை முறை ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது குடும்ப அரசியலா ஏத்துக்க மாட்டாங்க. பிரச்சனைன்னு வரும்போது அவங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயங்கிற மாதிரி நீங்க சொல்ல வருவீங்க, அது எனக்கு தெரியும். ஆனா அந்த நிலைமையில சொல்ல மாட்டாங்க. இவங்க கேட்டா இப்படித்தான் சொல்லுவாங்க. இதுதான் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற தலைவர்களை வாரிசு அரசியல் கேட்டோம்னா இதை தான் சொல்லுவாங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்ப ஒண்ணும் இல்லை, இவர் திரு ராமதாஸ் அவர்கள் வந்து ஆலோசனை கூட நடத்திட்டு இருக்காரு. இப்போ திரு அன்புமணியும் ஆலோசனை கூட நடத்திட்டு இருக்காரு. அன்புமணி நடத்துற கூட்டத்துல மாவட்ட செயலாளர் அதிகப்படியா போறாங்க. திரு ராமதாஸ் அவர்கள் நடத்துற கூட்டத்துல மூத்த நிர்வாகி ஜி.கே. மணி உள்பட, கே.கே. மூர்த்தி இவங்க உள்பட சில முக்கிய மூத்த நிர்வாகிகள் அவர் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து கூட யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க போயிட்டு இருக்காங்க.
இப்போ பாத்தீங்கன்னா
அப்ப அவங்க வந்து அவரு திரு ராமதாஸ் கூட ஆலோசனைக்கு போறாங்க. திரு அன்புமணி வந்து கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ஒரு பொதுக்குழு மாதிரியான ஒரு ஆலோசனை கூட்டத்தை கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப வந்து இவங்க இது இது எந்த கட்டத்துல நிற்கும்? இதை இப்படியே ஸ்டாப் பண்ணி ரெண்டு பல கூட இருக்கிற பல்வேறு நிர்வாகிகள் ரெண்டு பேர்
ரெண்டு பேரும் ஒற்றுமையா தான் பயணிக்கிற மாதிரி ஒரு சிம்பதியா நீங்க ஒரு இதை நீங்க சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய பொருளாளர் வந்து திலகபாமா அவர்களை நீக்கியிருக்காங்க திரு ராமதாஸ் அவர்கள், இல்ல அவங்க கட்சியில தான் இருக்கிறாங்க அப்படின்னு திரு அன்புமணி சொல்றாரு. இப்ப இதெல்லாம் எப்படி இருக்கு?
இல்ல
திரு மன்சூர் அவர்களை வந்து மறுபடியும் பொருளாளர் ஆக்கியிருக்கேன்னு சொல்லி திரு ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க. இது எப்படி போகுது? இது நீங்க வந்து என்னமோ அவங்க ஒரு பக்கம் வந்து ஆலோசனை கூட்டம் நடத்துறாங்க, அவங்க வந்து உறுப்பினர் சேர்க்கிறாங்க, இது கட்சியை வந்து வலுப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றீங்க.
சார்,
அப்படிங்கும்போது இந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் வந்து இது எதை காட்டுது?
இது வந்து சார் ஓகே, இது வந்து வெளிப்படையா சொல்லணும்னா உங்களுக்கு மீடியாவுக்கு இது ஒரு தீனி, செய்திக்கு இது ஒரு தீனி அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆளுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
அவர் வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை, அதாவது ஒரு மாநில ஒரு கட்சியோட ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மிகப்பெரிய வளர்ந்த கட்சிங்க, அந்த கட்சியோடைய மாநில பொருளாளரா இருக்கிறாங்க அந்த அம்மா. அந்த அம்மாவை நீக்கணும் அப்படின்னாக்கா எப்படி நீக்குவீங்க? அவர் ஒரு தைலாபுரத்துல ஒரு வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு திரு ராமதாஸ் அவர்கள் நீக்கி விட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா அது செல்லத்தக்கதா? நமக்கு தெரியணுமா இல்லையா? பொதுக்குழுவை கூட்டணும், பொதுக்குழுவுல உண்டான உறுப்பினர்களை பூரா ஒப்பீனியன் கேட்கணும்.
ஒரு நிறுவனர் தலைவருக்கு அதுவே தெரியலங்கிறீங்களா அப்போ?
இல்ல தெரியலன்னு சொல்ல வரல நானு, தெரியலன்னு சொல்ல வரல.
அப்புறம் என்ன அர்த்தம் அது? இல்ல நீங்க சொல்றது மாதிரி.
அது அவர் செஞ்சிருக்கிற செயல் வந்து கோபத்தின் வெளிப்பாடுங்கிறதான் ஏத்துக்கணும். கோபத்துல வந்து இல்ல அந்த அம்மா வந்து ராமதாஸ் இது அன்புமணி கூட ரொம்ப அன்புமணி கூப்பிட்டோன்னே கூட்டத்துக்கு போகுது, நம்ம கூட்டத்துக்கு வர்றதில்ல அப்படிங்கிற ஒரு கோபத்துல கூட அந்த அம்மா இது பண்ணிருக்கலாம். ஆனா அதவே வந்து திரு அன்புமணி கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காரு, இவங்கதான் கட்சியில பொருளாதாரம் தொடருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து நாளைக்கு ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க, கட்சியில மூத்த தலைவர்கள் எல்லாம் பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு ஆலோசனை பண்ணி ரெண்டு பேர்த்தையும் அமைதிப்படுத்தி ஒண்ணு சேர்த்துட்டாங்க அப்படின்னா இதெல்லாம் ஒண்ணுமே இருக்கா சார்? மறுபடியும் அந்த அம்மாவே பொருளாதாரம்
சரி, இவர் அறிவிச்ச திரு மன்சூர் அவர்கள்
இல்ல, அது ஒண்ணும் பண்ண முடியாது சார். அதுக்கு அவருக்கு வேற ஏதாவது மாநில பொறுப்புல இருந்து கொடுத்தா இது பண்ணிக்கணும்.
சார், அது ஒரு ஆரோக்கியமான அரசியலா தெரியல.
இப்ப இல்ல ஆரோக்கியமான அரசியல் இல்ல ரெண்டு சார்.
நீங்க வந்து இரண்டு பேருமே வந்து ஒரு முதுபெரும் தலைவருங்க, உங்க கூட பயணிச்சவங்க.
இப்போ இல்ல இல்ல
அப்ப வந்து இது வந்து சிறுபிள்ளைத்தனமான ஒரு செயல்பாடு மாதிரி ஒரு பார்வையா இருக்கு இல்லைங்களா?
இல்ல இப்ப நீங்க அதை பாத்தீங்கன்னா, நீங்க அதை சொல்றீங்க, இவர் ஒரு பதவியை கேன்சல் பண்ணிட்டு புதுசா ஒருத்தருக்கு பதவி போடுறாரு, இவர் வந்து அதே பதவியை தொடருவான்னு சொல்றாரு அப்படி சொல்ல வர்றீங்க.
ம்
இப்ப ரெண்டு குரூப்பா தான் இருக்கிற மாதிரி தான் நீங்க சொல்ல வர்றீங்க.
ம்
அது வந்து இப்ப ஏடிஎம்கே 4 குரூப் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்
4 குரூப் இருக்காங்க. இன்னும் பன்னீர்செல்வம் இதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்றாரு. ஆனா பன்னீர்செல்வம் இப்ப வரைக்கும் அதிமுக நாங்க தான் சொல்லிட்டு எல்லா பக்கமும் பொறுப்பு போட்டுட்டு இருக்காரு. திரு சசிகலா அவர்கள் நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
சார், இப்போ அதிமுகவையும் பாமகவையும் நம்ம கம்பேர் பண்ணி பேச முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு சமுதாய அமைப்பா வந்து ஆரம்பத்துல வந்துச்சு. அப்புறம் வந்து அது பொதுவா வந்து பொதுப்படையா எல்லாமே வந்து இருக்கிற எல்லா மக்களும் வந்து பயணிக்கிற மாதிரி கட்சியா இருந்துச்சு. அதிமுக பேஸுங்கிறது அப்படி அல்ல இல்ல.
இல்ல, கட்சி பதவி கோட்பாடு, அதாவது அங்கீகாரம், தேர்தல் கமிஷன் சொல்லும் போது எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே சார். இப்ப நீங்க ஒரு கம்பெனில வேலை செய்யறீங்க, நானும் அதே கம்பெனில வேலை செய்யறேன், ரெண்டு பேருக்கு வேலை அது ஒன்னே தானே சார். அது அப்படி பார்க்க முடியாது இல்லைங்களா? அதாவது வந்து ஒரு ஒரு கட்சி மாநில கட்சி மாநிலத்தால மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்டு கட்சியில வந்து ஒரு பொறுப்பு போடுறோம் அப்படின்னா, அந்த மாநில பொறுப்பு போடுறோம் அப்படின்னா அதை வந்து தேர்தல் கமிஷனுக்கு முறையா எழுதி அதை பதிவு பண்ணணுங்கிறது சட்டம்.
ம்
அந்த சட்டத்தின்படி அந்த அம்மாவை வந்து பொருளாளராக போட்டிருக்காங்க. அதை நீக்கணும் அப்படின்னாக்கா பிரமாண பத்திரம் அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பொதுக்குழு கூட்டணும், ஒப்பீனியன் கேட்கணும். இப்ப வந்து இந்த கட்சியில இருக்கிற பிரச்சனை அப்பா பிள்ளைக்கு, அதுவும் தாண்டி தாத்தா பேரன், மாமா அக்கா பையன் அப்படிங்கிற மாதிரி குடும்ப பிரச்சனையா தான் இருக்குது. இது அவங்க குடும்பத்துக்குள்ளேயே உட்காந்து பேசி இதை சால்வ் பண்ணி இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாம இதை நிலைநிறுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம் தவிர, இல்லைன்னா இது அடுத்த கட்சிகளுக்கோ இல்ல மக்கள் மத்தியிலோ கட்சி தொண்டர்களையோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைமை தான் வரும். இதை வந்து மூத்த தலைவர்களா சேர்ந்து ஆலோசனை பண்ணி தான் இதை முடிவு பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் நல்ல செயலா இருக்குங்கிறது. இது இன்னைக்கு அவரு திரு ராமதாஸ் அவர்கள் ஒரு கோபத்தில் இருக்காரு, அவர் பழம்பெரும் ஒரு தலைவர், அவர் ஒரு கோபத்தில் இருக்காரு. திரு அன்புமணி வந்து அதுக்கு எதிர்ப்பா ஒரு சில வேலைகளை செய்யறாரு அப்படின்னு சொல்லி யாராவது நினைச்சாலோ யோசிச்சாலோ கண் கூட பார்த்தாலோ, அறிக்கைகள்ங்கிறது வந்து சில அறிக்கைகள் பொய்யா இருக்கலாம், சில அறிக்கைகள் உண்மையா இருக்கலாம். அது வந்து சமாதானப்படுத்துறது கட்சி நிர்வாகிகள் இல்ல குடும்ப உறுப்பினர் தான் சமாதானப்படுத்தணும். இதை அப்படி படுத்திட்டாங்கன்னா இது அடுத்த கட்டத்துக்கு போகாம தடுத்து நிறுத்தலாம். இல்லைன்னா இது ஒரு விதமான ஒரு பாமக ஒரு பிழைவை ஏற்படுத்துங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு.
அதான் சார், ஒரு